ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான வேத வசனத்திலே எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் பார்க்கையில் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாய் கர்த்தரை முழுமையாய் விசுவாசத்திலே கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியவான்கள், நாம் பாக்கியவதிகளாய் இருப்போம் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். முதலாவது கர்த்தர் மேல் நம்பிக்கை வேண்டும். தன் நம்பிக்கை கொண்டவர்களாய் காணப்பட வேண்டும். தன் சொந்த விசுவாசத்திலே சொந்த நம்பிக்கையிலே நாம் எந்த விதத்திலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தை நாம் குறைத்து காணப்படாதபடி விசுவாசத்தை மிகப்படுத்தி விசுவாசத்தை அதிகப்படுத்தி கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார், நம்பிக்கை கர்த்தர் மேல் காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்வது போல் இன்றைக்கு நாமும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கப்பட வேண்டும். நம் வாழ்க்கையிலே மனுஷர்களை நம்பி வாழ்ந்த காலங்கள் அதிகமாயிருக்கும். மனுஷர்கள் நமக்கு நன்மை செய்வார்கள், மனுஷர்கள் நம்மளை வழிநடத்துவார்கள், மனுஷர்கள் நமக்கு அரணாய் இருப்பார்கள். தன் சொந்தமும் தன் உறவுகளும் தன் சகோதரனும் சகோதரியும் பெற்ற தாயும் தகப்பனும் நமக்கு நம்பிக்கை சொல்வார்கள், நம்பிக்கை கொடுப்பார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை முழுமையாய் அந்த நம்பிக்கையை அவர்களால் கொடுக்க முடியாது. அந்த நம்பிக்கையை முழுமையாய் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிற வார்த்தை, நீ என்மேல் நம்பிக்கை வைத்ததும் என்னையே நீ நம்பிக்கை கொண்டு இருப்பதனாலும் நீ பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கை கொண்ட அனைவரும் பாக்கியவான்களாய் இருப்போம். கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் அதிகமான பேர் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். அதுபோல பாக்கியவான்கள் பாக்கியவதிகளாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டாம் தேதி கர்த்தர் உங்களை கர்த்தர் சந்திக்கிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்கள் குறைகளை நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, முதலாவது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அதுதான் கர்த்தருடைய வேத வசனம் சொல்கிறது. முதலாவது உன் நம்பிக்கையும் உன் விசுவாசமும் உறுதியான நம்பிக்கையும் கர்த்தர் மேல் இருக்கப்பட வேண்டும். கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன், கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் எப்பொழுதும் எந்த வேளையிலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் வேதனை துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் எனக்கு நம்பிக்கை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தரை நான் நம்புகிறேன், கர்த்தர் எனக்கு துணையாக இருப்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிற வேளையிலே கர்த்தர் நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை கர்த்தர் நிறைவேற்றி உங்களை பாதுகாத்து வழிநடத்தி காத்துக்கொள்வாராக. இந்த வசனம் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரயோஜனம் உள்ளதாய் காணப்படும். வார்த்தையை நம்புங்கள், விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களுடைய நம்பிக்கை நிறைவேற்றுவாராக. ஆமென்.